ம் ஹாய் மக்களே, இது SUN RISE YouTube channel. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்களை நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வித்தியாசமான ஒரு இன்னொரு சட்னி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஒரு புதினா சட்னி பார்த்தோம் இல்லைங்களா? இன்றைக்கி யாருமே செய்யாத ஒரு கோஸ் வச்சு செய்ய போகிறோம். இதுக்கு தேங்காவே தேவையில்லை, பட் தேங்காய் வச்ச ருசி இதில் வரும் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்களை காட்டுறேன் வாங்க. பொடிசான இருக்கிற கோஸ் கொஞ்சம், இதுக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்கணும். மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன் நான். இதுக்கு கொஞ்சமாக அரிஞ்ச பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சமாக அதுக்கு தகுந்த மாதிரியான கொஞ்சம் புளி, இப்போது கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் வச்சுக்கிறோம். இதுக்கு தேவையான உளுத்தம் பருப்பு நான் இதுலேருந்து எடுத்துப்பேன். ஓகேங்களா? இதெல்லாம் மொத்தமாக வச்சு வதக்கிட்டு எப்படி செய்கிறது காட்டுறேன் பாருங்கள். இப்போ பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உளுத்தம் பருப்பை சேர்த்துருக்கேன். உளுத்தம் பருப்பு லைட்டாக செவக்கும் போதே இதுலேயே நான் லைட்டாக செவக்கும் போதே நான் இதில் கொஞ்சம் இஞ்சியை போட்டுக்கிறேன். நறுக்கி வச்ச இஞ்சி தனித்தனியாகவும் தனித்தனியாகவும் பண்ண நம்ம பண்ணிக்கலாம் வறுத்து. பட் நான் எப்போவுமே மொத்தமாக கொஞ்சம் அந்த ஸ்டேஜ் பார்த்து அப்படியே பண்ணிடுவேன் ஒரே நேரத்துலையே. இது வெங்காயம், கூடவே பச்சை மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டு, இது வெறும் பச்சை மிளகாய் சேர்க்கறதால வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் சட்னி. அது ருசி ரொம்ப சூப்பராக இருக்கும். அது செஞ்சு பாருங்கள். பாருங்கள், மொத்தமாக போட்டு வதக்கிட்டேன். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பும் வேகுது, மற்றதும் எல்லாமே சேர்ந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே ஒரே டைமில் வேகுது பாருங்கள். இப்போது புளியை சேர்த்துக்கிறேன். லைட்டாக புளியை புளியை வதக்குனாலும் நல்லாயிருக்கும். புளி சேர்த்து வதக்கிறதால கொஞ்சம் பச்சை வாசனை இல்லாமல் புளி நல்லா இருக்கும் வதங்கினா. அடுத்தது இப்போது கோஸ் சேர்த்துக்கிறேன். பாருங்க, எல்லாம் ஒரே சீராக இருக்குது பாருங்க. ரொம்பவும் வதங்கலை. உளுத்தம் பருப்புலாம் ஒரு சரியான ப்ரௌன் கலருக்கு இப்போ தான் வருது. இந்த மாதிரி திட்டத்தில் வதக்கணும். இப்போ பாருங்க, நல்லா இந்த இந்த நேரத்துக்கு வந்துடும் வதங்கி. இவ்வளோதாங்க, இது போதும் இப்போதைக்கு. அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு இப்போ பாருங்க, இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பும் செஞ்சிடலாம். பண்ணாலும் வெடிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நான் உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை பாருங்கள், இப்போ அரைச்சி காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் சட்னி. இப்போ தளிகை பண்ணி தாளித்தேன் இல்லையா, இந்த தாளி தாளிச்சப்போ இதை கொட்டிட்டேன். இதுதாங்க நம்ம சட்னி. வெள்ளையாக இருக்குது, தேங்காய் வச்ச மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் நிச்சயமாக தேங்காவே இல்லை, கிடையாது. நீங்களும் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணுங்கள், சமைச்சு பாருங்கள், எப்படி இருக்கும்னு சொல்வீங்க. இந்த பாருங்க, இது சாதா சட்னி மாதிரியே இருக்கும். தேங்காய் சட்னி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கும். நீங்கள் கோஸ் கோஸ் வச்சு பண்ணிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும் இந்த சட்னி. பாருங்கள், உங்களுக்கு இந்த கோஸ் சட்னி ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.